வணக்கம். திருவள்ளூர் வடக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பிஎல்ஏ டூ பாக முகவர்கள் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் துரை சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்திய இந்திய தேர்தல் ஆணையமும் ஒன்றிய பாஜக அரசும் இணைந்து நடத்திய வாக்கு திருட்டை கண்டித்து மாபெரும் கையெழுத்து இயக்கம் மற்றும் பிஎல்ஏ டூ பாக முகவர்கள் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டமானது திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையின் ஆலோசனைக்கு இணங்க வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் தலைமையில் திருவள்ளூரில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் வட்டார மற்றும் நகர தலைவர்களுக்கு பாக முகவர்கள் அமைப்பது, வட்டார அளவு பொதுக்கூட்டங்கள், மாவட்ட பொதுக்கூட்டங்கள் நடத்துவது குறித்து வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் துரை சந்திரசேகர் அவர்கள் ஆலோசனை வழங்கினார். இதில் நகர தலைவர் ஸ்டாலின், பொருளாளர் பிரவீன்குமார், நகர நிர்வாகி பாஃபி, திருத்தணி நகர தலைவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட துணைத் தலைவர்கள் தியாகராஜன், உமாபதி, சரஸ்வதி, வடக்கு மாவட்ட பொருளாளர் மணவாளன், பேரம்பாக்கம் மேற்கு வட்டார தலைவர் சதீஷ், கடம்பத்தூர் தெற்கு வட்டார தலைவர் மாயாண்டி, கடம்பத்தூர் வடக்கு வட்டார தலைவர் ராஜேஷ், பூண்டி வட்டார தலைவர் கலைச்செல்வன், திருவாலங்காடு வட்டார தலைவர் முகுந்தன், வெங்கடேசன், ஆர்கேபேட்டை மேற்கு வட்டார தலைவர் கே எஸ் சரவணன், தெற்கு வட்டார தலைவர் முருகன் மற்றும் அம்மையார்குப்பம் மாவட்ட துணைத் தலைவர் மதிவாணன், மாவட்ட செயலாளர் திருநாவுக்கரசு, பள்ளிப்பட்டு தெற்கு வட்டார தலைவர் கிருஷ்ணன், வடக்கு வட்டார தலைவர் காமராஜன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.